பினாங்கில் அடைமழை, 10 இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. உயிருடற் சேதம் எதுவும் பதிவாகவில்லை. ஃபைசால் மீது அசிட் ஊற்றிய விவகாரம், இரண்டாவது சந்தேக நபர் கைது. முன்னாள் அம்னோ உறுப்பினர்களின் ஆதரவை பெரிக்காத்தான் நேஷனல் பெற்று வருகிறது, கூறுகிறார் முஹிடின். முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயத்தின் திருப்பணிக்கு நன்கொடை திரட்டல். ஜனநாயக திருவிழாவை கொண்டாடுங்கள், தேர்தலில் வாக்களித்த இந்திய பிரதமர் மோடி அறைகூவல். முன்னாள் அம்னோ உறுப்பினர்களின் ஆதரவை பெரிக்காத்தான் நேஷனல் பெற்று வருவதாக அந்த கூட்டணியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின் தெரிவித்திருக்கிறார். டிஏபியுடன் ஒத்துழைப்பது என அம்னோ முடிவு செய்ததால் அதன் உண்மையான போராட்டத்திலிருந்து அம்னோ விலகிச் சென்று விட்டதை அக்கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் பலர் உணர்ந்துவிட்டது இதற்கான காரணம் என அவர் கூறினார். அவர்களில் பலர் பெரிக்காத்தான் நேஷனலுக்கு ஆதரவு வழங்குவதற்கு நேரம் வந்துவிட்டதாக கருதுவதால் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனலுக்கு ஆதரவு வழங்க முன்வந்திருப்பதாக அம்பாங் புச்சாவில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் உரையாற்றிய போது முஹிடின் தெரிவித்தார். கோலகுபுபாரு சட்டமன்ற தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனலுக்கான புதிய ஆதரவு அலையை உணர முடிவதாகவும் இந்த அலை 16வது பொதுத் தேர்தல் வரை இருக்கும் என அவர் கூறினார். கடந்த ஆண்டு தேர்தலின் போது கோலகுபுபாருவில் மலாய்க்கார வாக்காளர்கள் 47 விழுக்காட்டினர் இருந்தாலும் பலர் வாக்களிக்க வரவில்லை. சீன வாக்காளர்கள் 30 விழுக்காட்டை கொண்டிருந்தாலும் அவர்களில் 90 விழுக்காட்டினர் வாக்களிப்பின் முக்கியத்துவத்தை அறிந்து வாக்களித்தனர். இப்போது மலாய்க்காரர்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொண்டுள்ளதால் கோலகுபுபாருவில் இதற்கான அறிகுறி தென்படுவதாகவும் எதிர்வரும் பொது தேர்தல் பெரிக்காத்தான் நேஷனலுக்கு இது பெரிய வெற்றியை தேடிக் கொடுக்கும் எனவும் முஹிடின் நம்பிக்கை தெரிவித்தார்.
கோவில்களை வழிபாட்டு தலமாக மட்டுமல்லாமல் வழிகாட்டும் தளமாகவும் ஆக்குவோம் எனும் நோக்குடன் செயல்பட்டு வருகிறது செராஸ் தாமான் 10வது மைல் அருள்மிகு ஸ்ரீமா முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயம். 40 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை மிகுந்த அக்கோவில் சுற்றுவட்டார மாணவர்களுக்கும் பக்தர்களுக்கும் பல மேம்பாட்டு திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. மாணவர்களுக்காக தேவாரம், கல்வி யாத்திரை, தன்முனைப்பு முகாம்கள் அங்கு நடத்தப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் ஆலயத்திற்கு வருகை அளிக்கும் பக்தர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி உட்பட சமூக நல திட்டங்களையும் மேற்கொண்டு வருவதாக அதன் தலைவர் டாக்டர் கனகசுந்தரம் விவரித்தார்.
நம்ம கோயிலில் வந்து பஜனை கிளாஸ் இருக்குது, தேவார கிளாஸ் இருக்குது, பரதநாட்டியம் இருக்குது, அப்புறம் நம்ம வந்து இப்போ இந்த கோவிட் வந்துருந்துச்சு. அந்த கோவிடில் வந்து பல மக்களுக்கு ஒரு 400-500 வீட்டுங்களுக்கு நம்ம வந்து உதவி செஞ்சோம். உதவினாக்கா அந்த பிபிஆர்லாம் போயிட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கு 100 வெள்ளி அப்படின்னா அரிசி, மாவு, முட்டை இந்த மாதிரி பல மாதிரி ஜாமான் வாங்கி நம்ம கோயில் சார்பாக நிறையா உதவி பண்ணியிருக்கோம், நிறைய எல்லாம் செஞ்சுருக்கோம். மற்றது தீபாவளி வந்துட்டாக்கா நம்ம ஏழப்பட்ட மக்களுங்களுக்கு நம்ம இதெல்லாம் செய்கிறோம். அதை தவிர்த்து இது வந்து ஒரு கலாச்சாரமாக, ரெண்டாவது இது வந்து ஒரு தமிழர்களுக்கு நல்ல ஒரு பயன்பாடாக இருக்கணும். ஒரு நம்ம கோயிலுக்கு தான் ஒரு அடையாளம்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நம்ம கோயில் மூலியமாக எல்லாம் செய்யலான்னு இன்னும் நிறைய பிளானுங்க நிறையா இருக்குது. நிறைய செய்ய வேண்டிய வேலைகள்லாம் நிறையா இருக்குது.
சுயம்புவாக அம்மன் அவ்வாலயத்தில் தோன்றி மக்களுக்கு அருள்பாலித்து வருவதாக அதன் தலைவர் டாக்டர் கனகசுந்தரம் தெரிவித்தார். ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் முதல் சனிக்கிழமை அங்கு திருவிழா நடத்தப்படுவதும் வழக்கமும் என்றார். இதனிடையே சிறிய ஆலயமாக செயல்பட்டு வந்த அவ்விடத்தை முறையாக அரசாங்கத்தின் முழு ஒப்புதலை பெற்று தற்போது விரிவாக்கம் செய்ய கட்டுமான பணிகள் செய்து வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். 6 மாதங்களுக்கு முன் அரசாங்கத்தின் ஒப்புதலுடன் ஆரம்பமான கட்டுமான பணி தற்போது 50% முழுமையடைந்துள்ள நிலையில் அதன் திருப்பணிக்கு நன்கொடைகள் வரவேற்கப்படுவதாக கூறினார். பக்தர்கள் வழங்கவுள்ள நிதி உதவி இன்னும் கூடுதல் பொலிவுடன் ஆலயத்தை நிர்மாணிக்க கை கொடுக்கும் என அதன் தலைவர் டாக்டர் கனகசுந்தரம் தெரிவித்தார்.
ஒன்றும் என்னன்னாக்கா நம்ம கட்டி முடிக்கிறதுக்கு இன்னும் நிறைய செலவு இருக்குது. ஏன்னா அரசாங்கம் இது எடுத்தனால நம்ம ஓஎஸ் டேங்க் கட்டணும், அப்புறம் ரிட்டைனர் வால் கட்டணும் நம்ம மேட்டில் இருக்கிறனால, அப்புறம் IWK service line கட்டணும். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய காஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கட்டி முடிக்கிற நம்மளுக்கு வந்து இன்னும் பணம் வேணும். ஸோ மக்களுங்க ஒன்றும் அவங்களால முடிஞ்சது இன்னும் கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச நன்கொடைகள் கொடுத்தாங்கனாக்கா நல்ல சிறப்பாக நல்லா அருமையாக இருக்கும். இந்த ஒரு வட்டாரத்துக்கு கோயிலுங்கன்னு கேட்டாக்கா ஒரு 20 தாமானுக்கு இதான் ஒரு கோயில், நல்ல ஒரு அடையாளமாக இருக்கும்.
ஆலய திருப்பணிக்கு பின் அவ்வாலயம் சமய வளர்ச்சிக்கும் சமுதாய மறுமலர்ச்சிக்கும் ஒரு தளமாக அமையும் என உறுதியளித்துள்ளார். இதனிடையே ஆலய திருப்பணியை தொடர்ந்து தடையின்றி மேற்கொள்ளவும் முழுமை பெற செய்யவும் பக்தர்களாகிய அனைவரும் பங்கேற்று ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என ஆலய நிர்வாக குழுவினர் சார்பாக ஆலய தலைவர் டாக்டர் கனகசுந்தரம் கேட்டுக்கொண்டார்.
பலத்த காற்றுடன் கூடிய அடைமழையால் Penang தீவின் பல பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. நேற்றிரவு மணி 11 முதல் பின்னிரவு மணி 1 வரை MBPP எனப்படும் Penang தீவின் நகராண்மை கழகத்தின் ஹாட்லைன் எண்ணுக்கு குறைந்தது 10 இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்த சம்பவங்கள் குறித்து அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக Pintasan Churchill, Taman Bukit Gelugor, Jalan Bell, இந்தோனேசிய தூதரகம் அமைந்துள்ள Jalan Burma, Park Road, Jalan Biggs, Jalan Cantonment, Jalan Sultan Ahmad ஷாவில் EPF கோபுரம், ஜலான் மெக்கலிஸ்டர் மற்றும் ஜலான் சுங்கை டுவாவில் உள்ள ஹம்னா அடுக்குமாடி குடியிருப்பு ஆகிய பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன.
எனினும் அச்சம்பவங்களில் உயிருடற் சேதம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அவற்றில் சில மரங்கள் சாலைகளில் விழுந்த வேளை சில மின் கம்பங்கள் மீது விழுந்து சேதமடையச் செய்துள்ளன. அதனால் சில இடங்களில் மின் விநியோக தடையும் ஏற்பட்டுள்ளது. Penang நகராண்மை கழகத்தின் துரித நடவடிக்கையின் வாயிலாக சம்பந்தப்பட்ட மரங்கள் உடனடியாக அகற்றப்பட்டு நிலைமை சீர் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் ஹம்னா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் பணியாளர்களின் பாதுகாப்பு கருதி விழுந்த மரத்தை அகற்ற சிறப்பு இயந்திரத்திற்காக காத்திருப்பதால் அங்கு துப்புரவு பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாக Penang நகராண்மை கழகம் தனது முகநூல் பதிவு வாயிலாக கூறியுள்ளது. பினாங்கில் வேரோடு மரங்கள் சாய்ந்த சம்பவங்கள், நிலச்சரிவுகள் மற்றும் பிற புகார்கள் குறித்து மாநில நகராண்மை கழகத்தின் 04263700 அல்லது 04263763 767 அல்லது 016-200 4082 என்ற WhatsApp எண்ணை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
சிலாங்கூர் காற்பந்து குழுவின் விளையாட்டாளர் ஃபைசால் ஹலீம் மீது ஆசிட் ஊற்றிய விவகாரம் தொடர்பில் இரண்டாவது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்நாட்டைச் சேர்ந்த அந்த ஆடவன் பண்டார் பாரு பாங்கி வட்டாரத்தில் கைது செய்யப்பட்டதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் ஹுசைன் ஓமார் கான் தெரிவித்தார். 30 வயதுடைய அந்த சந்தேக நபர் நேற்று மாலையில் கைது செய்யப்பட்டதோடு விசாரணைக்காக தடுத்து வைக்கும் உத்தரவு பெட்டாலிங் ஜெயா நீதிமன்றத்தில் பெறப்படும் என ஹுசைன் கூறினார். இதற்கு முன்னதாக அம்பங் பண்டான் இண்டாவில் முதலாவது சந்தேக பேர்வழியை போலீசார் கைது செய்தனர். ஆசிய கிண்ண காற்பந்து போட்டியில் அழகான கோல் அடித்த ஆட்டக்காரர் என்ற சிறப்பை பெற்ற ஹரிமாவ் மலாயா குழுவின் ஆட்டக்காரருமான ஃபைசால் மீது ஞாயிற்றுக்கிழமையன்று கோத்தா டமான்சரா வர்த்தக வளாகத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரு ஆடவர்கள் ஆசிட் ஊற்றிய பின் தப்பிச் சென்றனர். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் இன்று மூன்றாம் கட்டத்தை அடைந்துள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்தில் வாக்களித்தார். காந்தி நகர் தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் மோடி வரிசையில் நின்று வாக்கை செலுத்தினார். வாக்களித்த பிறகு வெற்றி செய்கை புரிந்த மோடி மக்கள் பெருமளவில் திரண்டு வந்து இந்த ஜனநாயக திருவிழாவை கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி 7 கட்டங்களாக நடைபெறும் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் இன்று 10 மாநிலங்களில் மொத்தம் 93 தொகுதிகளுக்கு வாக்களிப்பு நடைபெறுகிறது. ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட வாக்களிப்பு முடிந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். உலக வரலாற்றில் மிகப்பெரிய தேர்தலான இந்த 2024 இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 100 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றனர். இந்திய அரசியலில் அரிதாக நடக்கும் நிகழ்வாக தொடர்ந்தாற்போல் மூன்றாம் தவணையாக பிரதமர் பதவியில் அமர மோடி குறிவைத்துள்ளார். மோடிக்கு போட்டியாக மீண்டும் ராகுல் காந்தியை நிறுத்தி இந்தியா கூட்டணி என்ற பெயரில் காங்கிரஸ் கட்சி தலைமையில் 2 டஜன் கட்சிகள் களம் காண்கின்றன.
எனினும் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் மோடியின் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியே அமோக பெரும்பான்மையில் வெற்றி பெறும் என கூறுகின்றன.